ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வரலாறு ஏழாம் பாகம் சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அதை அந்த அன்றைக்கி எங்கள் அம்மா வேலைக்கு போனாலோ எங்கள் அப்பா வேலைக்கு போனாலாத்தோ அந்த வருமானத்தை வச்சுட்டு தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடையில் என்னென்ன வேணுமோ அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாம் வாங்கி செய்வோம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு ரூபா எங்கள் அப்பா கொண்டு வந்து கொடுத்தாருங்க. அப்போ ரெண்டு ரூபா இருந்தாவே போதுங்க, அந்த ஒரு நாள் சாப்பாட்டுக்கு சரி பண்ணிக்கலாம். அது எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா அந்த பக்கத்தால் வந்து அந்த முள் தரிச்சிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் விறகடுப்பு தானுங்க. அப்புறம் முள் தரிச்சிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு ரூபாய் நான் தான் எங்கள் அம்மாட்ட கொண்டு போய் கொடுக்கலான்ட்டு போனேன். அந்த ரெண்டு ரூபாயை வந்து பார்த்திங்கன்னா என் தம்பி கிழிச்சிட்டானுங்க அந்த நோட்டை. அது இப்போ அந்த ரெண்டு ரூபாய் வச்சு தான் அந்த அன்றைக்கி நம்ம சாப்பாடு சாப்பிட்டாகணும். ஆனால் அந்த நோட்டையும் ரெண்டு ரூபாயுமே கிழிச்சிட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற வச்சுட்டு சாப்பிட்டு படுத்துட்டோம். அப்போல்லாம் அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருந்தால். அப்புறம் எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா எங்களுக்கு நோட்டு நோட்டு புக்கெல்லாம் ஸ்கூலில் கொடுத்துருவாங்க. அந்த நோட்டு வா வாங்குறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா நடவு நட போவாங்க, நாற்று நட அப்போல்லாம். அப்போ போய் சொல்லி ரெண்டு வாரம் கழிச்சு தான் அந்த நோட்டு புக்கெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் இல்லைங்க, அந்த மாதிரிலாம் இல்லை. சொன்னால் அடுத்த நிமிஷமே நோட்டு வாங்கி கொடுத்துரும். ஆமாம், அப்படி ஒரு காலம். அப்புறம் சாப்பாடு பார்த்திங்கன்னா அந்த உங்களுக்கு தெரியுமா என்னென்னு தெரில, இந்த மக்காச்சோளத்தில் தாங்க ரவை மாதிரி வரும். அதையுமே நாங்கள் கிளறி தின்றுருக்குறோம். அரிசி பார்த்திங்கன்னா குருணை அரிசி, அதுவுமே வாசம் அடிக்கும், அதையுமே நாங்கள் ஆக்கி சாப்பிட்ருக்குறோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வாழ்க்கை ரொம்ப கஷ்டம், ஏழ்மையான வாழ்க்கை, கஷ்டம். ஆனால் கடன் இருக்காது, கடன் இல்லாத வாழ்க்கை. அந்த மாதிரி அப்படியே போயிட்டுருந்துச்சிங்க. அப்புறம் நானும் ஸ்கூலுக்கு போய் நல்லா படிச்சுட்டு நல்லா அதுக்கப்புறம் நல்லா படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த லீவெலாம் விட்டா இந்த ஃபாரஸ்ட்டு எங்கள் ஊர் பக்கத்தால் ஃபாரஸ்ட்டு இருக்குங்க. அப்போ பார்த்திங்கன்னா விறகுலாம் எங்கள் அம்மா விறகு எடுப்பாங்கன்னா நான் சொல்லுவேன், அம்மம்மா நானும் போ விறகு போகிறேம்மா, பக்கத்தால் போய் பக்கத்தால் வீட்டில் போவாங்க அப்படின்னு கேட்பேன். சரின்னு எங்கள் அம்மா சொல்லிடுவாங்க விறகு வெட்ட. அப்புறம் என் காலில் செருப்பும் கூட இருக்காது. அப்போல்லாம் செருப்பு அஞ்சு ரூபா தான் இருக்குது. அந்த அஞ்சு ரூபா வா இருக்காது செருப்பு வாங்குறதுங்க கூட. அப்புறம் எங்கள் அம்மா செருப்பை நான் தொட்டுட்டு போவேங்க. அந்த அன்றைக்கி தொட்டுட்டு போய் பார்த்திங்கன்னா அந்த பள்ளத்தில் தண்ணியெலாம் வருங்க. மலையிலேருந்து தண்ணி பள்ளத்தில் அடிச்சிட்டு வரும். அதில் போனால் அந்த விரவு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விரவு, பெரிய பெரிய விரவுலாம் இருக்குது. எல்லாம் பொறுக்கி ஊனு சமையலாக கட்டிட்டு நானும் இன்னும் ரெண்டு மூணு பக்கத்து வீட்டில் ஒரு அண்ணா அந்த அக்கா எல்லாம் விறகு கட்டிகிட்ருக்கா. பார்த்திங்கன்னா அந்த நான் விறகு கட்டுற பக்கமே ஒரு முப்பது ரூபா கீழே கடந்து எடுத்துச்சுங்க. முதல் முதல்ல முப்பது ரூபா வந்து ஃபாரஸ்ட்குள்ளே வந்து நான் கண்டெடுத்துங்க.
எனக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் ப பணம் தொலைச்சவிங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. அப்போ முப்பது ரூபாய்ங்கிறது பெரிய விஷயம். கண்டெடுத்து நானும் கேட்டேன், என்றதில்லை என்றதில்லைன்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அந்த பணத்தை வந்து நானே எங்கள் அம்மாட்ட கொடுத்துலான்ட்டு அந்த பாக்கெட்டில் கொண்டு வந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா செருப்பு நான் அங்கே இங்கேன்னு அந்த காட்டுக்குள்ளே விறகுக்கு தொலாவும் போது செருப்பு அறுந்துருச்சு. அப்புறம் எங்கள் அம்மா, ஏன்டா விறகு கொண்டு வந்தியே இப்போ செருப்பு அறுந்து போச்சு என்னடா பண்ணுறதுக்கு காசு செலவு பண்ணோன்னே. அப்புறம் சிரிச்சுட்டு, அம்மா என்கிட்ட காசு இருக்குமா அப்படின்ட்டு அந்த முப்பது ரூபாயை எடுத்து கொடுத்தேன். செருப்பு வாங்கிக்கம்மா, இப்படி கீழே கண்டு எடுத்தேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் அம்மாளும் சரின்ருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள்.